லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து இறைவார்த்தை இருபத்தி ஏழு. இயேசு மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் கடவுளை அன்பு செய்ய. தாவீது தன் மகன் சாலமோனுக்கு இவ்வாறு அறிவுரை கூறுகிறார். உன் கடவுளாகிய ஆண்டவரை நீர் அன்பு கூறுவாயாக. ஒன்று அரசர் மூன்று மூன்றிலே பார்க்கிறோம், சாலமோன் செய்கிற காரியம். ஆண்டவர் மீது சாலமோன் அன்பு கொண்டு தம் தந்தையான தாவீது விதித்த நியமங்களின்படி நடந்து வந்தார். யோசுவா இவ்வாறு சொல்லுகிறார். யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்து, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். தாவீது திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு ஒன்று இரண்டிலே சொல்லுகின்றார், கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன் என்று இவ்வாறு ஜெபிக்கின்றார். புனித பவுல் அடியாரும் இவ்வாறு சொல்லுகின்றார், கடவுள் மீது அன்பு வைத்திருக்கிறவர் அவரை எருசலேம் செல்லக்கூடாது என்று சொன்ன பொழுது, அங்கும் உனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்ன பொழுது தைரியமாக பவுலடியார் சொல்லுகிறார். திருத்தூதர் பணிகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இறை வார்த்தை பதிமூன்று. அதற்கு பவுல் மறுமொழியாக, நீங்கள் அழுது ஏன் என் உள்ளத்தை உடைக்கிறீர்கள்? நான் ஆண்டவர் இயேசுவின் பெயருக்காக எருசலேமில் கட்டப்படுவதற்கு மட்டுமல்ல சாவதற்கும் தயார் என்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட அன்பு நமக்கும் வேண்டும். ஆண்டவரை அன்பு செய்வோம். ஆண்டவருக்காக நம் வாழ்வை அர்ப்பணிப்போம், நம் உயிரையும் கொடுப்போம். ஆமென்.